Anandhi talks 100% non stop entertainment.
தனி விமானம் வைத்திருக்கும் தென்னிந்திய நடிகர்கள் யார் யார் தெரியுமா? பேன் இந்திய படங்கள் சர்வதேச அளவில் மொழி சிக்கல் இல்லாமல் எல்லா மொழி பேசும் மக்களையுமே சென்று சேர்க்குது. பேன் இந்தியா படங்களில் நடிக்கும் நடிகர் நடிகைகளுக்கு உலக அளவில் ரசிகர்கள் வளர்ந்து வராங்க. அதே போல் தென்னிந்திய நடிகர் நடிகைகளோட வாழ்க்கை முறையும் அவங்களோட சொத்து மதிப்பு பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுல ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வம் காட்டி வராங்க. ராஜமௌலி இயக்கத்தில் ரிலீஸ் ஆன RRR படம் மூலம் உலக அளவில் சிறப்பு வாய்ந்த நடிகராக உருவெடுத்தார் ராம்சரண். தெலுங்கு சினிமாவோட முன்னணி நடிகரான சிரஞ்சீவியோட பையன் தான் ராம்சரண். இவர் சொந்தமாக ஃப்ளைட் வச்சிருக்காரு. RR படத்தில் ராம்சரண் கூட நடிச்சிருக்காரு ஜூனியர் NTR. இவரும் சொகுசு வாழ்க்கை வாழ விரும்பும் தென்னிந்திய நடிகரில் ஒருவர். காரணம் பார்த்தீங்கன்னா இவர் சுமார் 8 கோடி மதிப்பில் சொந்தமாக தனியாக ஃப்ளைட் ஒன்று வச்சிருக்காரு. பாகுபலி படத்தின் மூலமாக ரசிகர்களோட மனசில் நீங்காத இடம் பிடிச்சவர் தான் நடிகர் பிரபாஸ். தனி விமானம் வச்சிருக்கும் தென்னிந்திய நடிகர்களோட பட்டியலில் பிரபாஸும் ஒருத்தர். இவர் அப்பப்போ தன்னோட விமானத்தில் ரைட் செல்வதை வழக்கமாக வச்சிருக்காரு. ரீசண்டாக வெளியான புஷ்பா படம் மூலம் ரசிகர்களோட மனதை கொள்ளை கொண்டவர் தான் நடிகர் அல்லு அர்ஜுன். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரசிக்கும்படியாக புஷ்பா கேரக்டரில் நடிச்சிருந்தாரு. இவர் ரீசண்டாக 6 இருக்கைகள் கொண்ட தனி விமானம் ஒன்று வாங்கியிருக்காரு. தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகையாக வலம் வரவங்க தான் நடிகை நயன்தாரா. ஹீரோக்களுக்கு இணையாக தன்னோட வெற்றி படங்கள் மூலம் ஹிட் கொடுத்துட்டு வராங்க. சினிமாவில் மட்டும் இல்லாமல் நிஜ வாழ்க்கையிலையும் ஹீரோக்களுக்கு இணையான வாழ்க்கை முறையை தான் வாழறாங்க. இவங்க ரீசெண்டாக தன்னோட ஹஸ்பண்ட் விக்னேஷ் சிவன் கூட இணைஞ்சு தனி விமானம் ஒன்று வாங்கியிருக்காங்களாம்.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.